Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் ரெடி பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 பை எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மண் எல்லாம் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து வச்சாச்சு. இதில் ஃபஸ்ட்டு என்னெல்லாம் விதைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய், புடலங்காய், அப்புறமா பயறு, இந்த மூணும் தான் ஃபஸ்ட்டு ரெடி பண்ண போகிறேன். இந்த மாதிரி பாவக்காய், புடலங்காய், பயறு இது வந்து டக்குன்னு நமக்கு முளைச்சி வந்துடும். அதனால் இந்த மூணையும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி மாடி தோட்டத்தில் வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இந்த மாதிரி உங்களுக்கு செடி வளர்க்க பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் நான் மாடி தோட்டம் வைக்க போகிறேன். நான் அடிய விதையெல்லாம் தப்பாக சரியாக என்ன ஏதுன்னு எனக்கு தெரியலை. நம்ம ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி ஒன்று ஒன்றா கற்றுக்கிடலாம். அதனால் இப்போ சும்மா அப்படியே மண் எடுத்து அப்படியே ஊனி ஊனி விடியும். இதுக்கு வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நான் வீடியோஸ் போடுவேன். பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. உங்களுக்கும் இந்த மாதிரி மாடி தோட்டம் எல்லாம் வைக்க பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.